என் கையில இருக்கிறதுக்கு பேரு சொலவுன்னு சொல்லுவோம் நாங்க. சுளகு அப்படின்னு சரியா தமிழ்ல எழுதுவாங்க. இது இப்ப நிறைய வீட்டுல பயன்பாட்டுல கிடையாது. முன்ன காலத்துல இது பயன்பாட்டுல இருந்திருக்கு. இதுல என்ன செய்வாங்க அப்படின்னா அரிசி படைப்பாங்க. அந்த புடைத்தல் அப்படிங்கிறது வந்து இந்த சொலவுல புடைக்கணும், அரிசி புடைக்கணும், அரிசியை சுத்தம் பண்றதுக்கு புடைப்பாங்க அந்த காலத்துல. இந்த மாதிரி திண்ணையில பெரியவங்க உட்காந்துட்டு அரிசி படைச்சு சுத்தம் பண்ணி வச்சு அதை தான் வந்து சோறா பொங்கி நமக்கு தருவாங்க. இப்போ வர்றது எல்லாமே வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி தான் வருது. கழுவ வேண்டிய படைக்க வேண்டிய அவசியம் இல்லாத மாதிரி தான் நமக்கு கிடைக்குது. இந்த சொலகை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா அந்த சின்ன வயசுல உள்ள யானை பாட்டு தான் ஞாபகம் வரும். முரத்தை போல காது முன்னால் வீசும் யானை அப்படிங்கிற அந்த சொல்லுதான். ஏன்னா இது வந்து Muram அப்படின்னு சொல்லுவாங்க. சல்லடைன்னு ஒண்ணு இருக்கும், நம்ம வீட்டுல பார்த்துருப்பீங்க, மாவு சலிக்கிறதுக்குன்னு. நம்ம மனசை Muram போல வச்சிருக்கணும், சல்லடை மாதிரி வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சல்லடை என்ன செய்யும்னா நல்லதெல்லாம் கீழே விட்டுட்டு தேவையில்லாத தண்டை வச்சுக்கணும். ஆனா அந்த Muram இருக்கு பாத்தீங்களா, அது என்ன செய்யும் அப்படின்னா நல்லதெல்லாம் தண்டை இந்த பக்கம் அகலமா பெரிய இடத்துல வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் அந்த சின்ன இடத்துல தள்ளி தூக்கி வெளியில போட்டு. அது மாதிரி நம்மளும் நம்ம மனசை Muram போல நல்ல விஷயங்களெல்லாம் விசாலமான பார்வையோட மனசுக்குள்ள வச்சுட்டு தேவையில்லாத விஷயங்களை படைச்சு தூக்கி வெளியில போட்டுறலாம்.